வணக்கம் மக்களே, நான் உங்க சரவணகுமார் பேசுறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஓடும் நீரில் உடையா கல்லணையை கட்டிய முதல் மனிதன், சேர பாண்டிய படைகளை ஓடவிட்ட ஒற்றை அரசன், காடுகளில் மறைந்து வாழ்ந்து ஆட்சியை பிடித்த மாமன்னன் கரிகால சோழன் பாகம் இரண்டு. வெண்ணிப்போர்ல சேரன் பாண்டியன் இவங்க ரெண்டு பேரையும் வீழ்த்தியதுக்கு அப்புறம் கரிகாலனோட புகழ் எட்டு திசையும் பரவுச்சு. நிறைய பேருக்கு நம்பிக்கை வந்துச்சு, நிறைய பேருக்கு பயமும் வந்துச்சு. கரிகாலனை சுத்தி நிறைய துரோகிகள் இருந்தாங்க. சிற்றரசரா அவருடைய ஆட்சியை ஆரம்பிச்ச கரிகாலன் மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தையே உருவாக்குனார். ஆந்திரா, கேரளா, தமிழ்நாடு வந்து ஒட்டுமொத்தமா தமிழகமா இருந்துச்சு. சவுத் கேரளா, நார்த் கேரளா இது எல்லாத்தையுமே கரிகாலன் சண்டை போட்டு ஜெயிச்சு அவருடைய சாம்ராஜ்யத்துல சேர்த்துட்டார். இப்ப இருக்கிற திருப்பதி இடத்தையும் அவர் வந்து போர் புரிஞ்சு சோழ நாட்டோட சேர்த்துட்டார். பெரிய படையை எடுத்துட்டு இமயம் வரைக்கும் போய் கொடி நாட்டியவர் நம்ம கரிகால சோழன். நடுவுல எவ்வளவு சவால்கள் வந்திருக்கும், எத்தனை சண்டைகள் வந்திருக்கும், இது எல்லாத்தையும் சமாளிச்சுட்டு இமயம் வரைக்கும் போய் அவருடைய கொடியை நாட்டிட்டு திரும்பி இருக்காரு கரிகால சோழன். கப்பல் படையை எடுத்துட்டு ஸ்ரீலங்காக்கும் போயிட்டு அங்கேயும் போர் புரிஞ்சு ஜெயிச்சு நெருக்கமான மன்னர்களை அங்க வந்து ஆட்சி புரிய செஞ்சிருக்காரு. வெற்றிகள் வீரமும் இருந்த கரிகாலனுக்கு மனது நிம்மதி கிடையாது. ஏன்னா வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த காவேரி பட்டினத்துல வருடம் வருடம் வரும் காவேரி வெள்ளம், இதை தடுக்க அவரால் ஒண்ணுமே முடியல. எவ்வளவு ஆயிரம் படைகளை வீழ்த்தி இருந்தாலும், எத்தனை ராஜாக்களோட தலையை வெட்டி இருந்தாலும் இந்த தண்ணீரை தடுக்க முடியாதது அவருக்கு ஒரு பெரிய வேதனையா தான் இருந்துச்சு. ஏன்னா இந்த தண்ணியின் மூலமா பல விவசாயிகள் அவங்களுடைய பயிர்கள் நாசமானது மட்டும் இல்லாம சில இடத்துல அவர்களோட உயிர்களும் போயிருக்கு. இந்த தண்ணியை எப்படியாச்சும் நிறுத்தி ஆகணும், இந்த இடத்துல ஒரு தடுப்பணை கட்டி ஆகணும்னுட்டு ஏகப்பட்ட முறையில வந்து யோசிச்சிருக்காரு. ஒரு கடல் அலையிலிருந்து அவருக்கு கிடைச்சதுன்றது தான் ஒரு ஆச்சரியமான விஷயம். கரிகால சோழன் எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா தனிமை விரும்பியா, ஏதாவது ஒரு ஆழ்ந்த சிந்தனை அவருக்கு வேணும்னா ரொம்பவும் தனிமையிலிருந்து தான் யோசிப்பாராம். அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த காவிரிக்கு நடுவுல ஒரு பெரிய தடுப்பணை கட்டணும்னு யோசிச்சு கொண்டிருக்கும் போது அவர் வந்து ஒரு கடற்கரையில இருந்ததாகவும் அந்த இடத்துல ரொம்ப நேரம் நின்றுட்டு இருந்ததாகவும், பீச்சுக்கு போய் நின்றுட்டே இருந்தா ஒரு நாலஞ்சு அலை வந்து வந்து போனதுக்கு அப்புறம் நம்ம காலுக்கு அடியில இருக்கிற மண்ணை வந்து எடுத்துட்டு போயிடும், அதனால நம்மளுடைய கால்கள் ஆழத்துக்கு செல்லும். அவருக்கு இந்த யோசனை தோணுனதும் உடனே வந்து அரசவையை கூட்டுறாரு. இந்த மண்ணரிமான தத்துவத்தை அங்க சொல்றாரு. அப்படி சொல்லியும் அங்க இருக்கிற பொறியாளர்களுக்கும் மந்திரிகளுக்கும் ஏகப்பட்ட சந்தேகம் வருது. காவிரி மாதிரி ஒரு ஜீவ நதி ஓடுற தண்ணியில இந்த மாதிரி ஒரு பாலத்தை கட்ட முடியுமான்ட்டு ஆயிரத்தி எட்டு விவாதம் வருது. ஆனா அந்த விவாதத்துக்கு எல்லாமே முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி கரிகால சோழனோட தத்துவம் இருந்தது. இதுதான் கரிகாலன் எடுத்த மிகப்பெரிய ஆயுதம், அவரோட புகழ அழியாம காத்துட்டு இருக்கிற ஆயுதம். காவேரிக்கு இடையே கரிகாலன் கட்டிய கல்லணை. நூத்தி ஐம்பது கிலோ கல் எடுத்து கரையோரம் வச்சிருக்காங்க. அந்த கல் வந்து இந்த தண்ணியோட வேகத்துக்கு ஏத்த மாதிரி அந்த கல் வந்து சில தூரத்துக்கு ஆழத்துக்கு இறங்கி இருக்கு. இதை பார்த்த அவங்க பொறியாளர்களும் மந்திரிகளும் இதுதான் வந்து ஆழம் அப்படின்ற மாதிரி அரசருக்கு காட்டியிருக்காங்க. ஆனா அதுக்கு கரிகாலன் கரையை ஒட்டி இருக்கிற வேகம் வேற, நடுவுல இருக்கிற வேகம் வேற. அந்த ஆற்று முழுக்க வெவ்வேறு வேகங்கள்ல அந்த தண்ணி வரும். அதனால ஒரே இடையில இருக்கிற கல்லை அந்த ஆறு முழுக்க போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு நூத்தி ஐம்பது கிலோ கல் எடுத்தீங்கன்னா அதை வந்து கரையை ஒட்டி ஒரு இடத்துலையும் நடுவுல ஒரு இடத்துலையும் பக்கத்துல ஒரு இடத்துலையும் கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினைந்து கல்களை போடுங்க. கல்லும் என்ன ஆழத்துல இறங்குதுன்றதை என்கிட்ட சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அவங்களும் அந்த கல்லை வந்து போட்டிருக்காங்க. அவர் சொன்ன மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் அந்த கல்லு ஒரு ஒரு ஆழத்துக்கு சென்றிருக்கு. இதை பார்த்த மந்திரிக்கும் பொறியாளருக்கும் அவ்வளோ ஆச்சரியம். பிராக்டிக்கலா ஒரு விஷயத்தை பண்ணாமையே யோசனை மூலமாவே இவ்வளோ கரெக்டா ஒரு கணிப்பு இருந்திருக்குன்னா அது கரிகாலன் கிட்ட மட்டும்தான் இருந்துச்சு. அவர் சொன்ன மாதிரி எல்லா விஷயத்தையும் பண்றாங்க. ஒரு டேமை சராசரியா கட்டணும்னா கிட்டத்தட்ட முப்பது அடியில இருந்து ஐம்பது அடி வரைக்கும் ஆழத்தை தோண்டினாதான் அந்த டேம் வந்து வலுவாக நிற்கும். அதுவும் யோசிச்சு பாருங்க, காவேரி மாதிரி ஒரு பெரிய நதிக்கு நடுவுல வந்து ஒரு டேமை கட்டுறாங்கன்னா கண்டிப்பா ஐம்பதுக்கு அடிக்கும் மேல வந்து அதோட ஃபவுண்டேஷன் இருந்தா மட்டும்தான் மேல கட்டுற கல்லணை ஸ்ட்ராங்கா இருக்கும். ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எத்தனை டன்ஸ் ஆஃப் ராக்கை வந்து அதுக்கு கீழே இறக்கியிருப்பாங்க. ஆயிரம் கிலோவுக்கு மேல இருக்கிற கல்லை வந்து கண்டிப்பா வந்து கல்லணைக்கு நடுவுல போட்டிருப்பாங்க. அவ்வளோ பாறைகள் அடியில இருந்திருக்கு, அடியில இருந்துட்டு இருக்கு, அடியில இருக்கவும் போகுது. கரிகாலனோட அறிவை இன்னமும் கூர்ந்து பாத்தீங்கன்னா தண்ணியை பிரிச்சு விட்டுருக்காரு. அதாவது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அதிகமா வரக்கூடிய தண்ணியை ரெண்டா பிரிச்சிருக்காரு. ஒண்ணு வந்து பாசன உதவிக்காக பாத்தீங்கன்னா மக்களுக்காக ஒதுக்கியிருக்காரு. இந்த இடத்துல வந்து பெரிய டேமா இருந்துச்சுன்னா அந்த தண்ணியை தாக்கு பிடிக்க முடியாதுன்றதை அப்பவே யூகிச்சு கட்டியிருக்காரு கரிகாலன். இந்த தண்ணியை ரெண்டா பிரிக்கும் போது அதோட வேகம் குறையுது. அதே மாதிரி மக்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கிற மாதிரி அவர் பண்ணியிருக்காரு. கரிகால சோழனோட வானளாவிய யோசனையால கிட்டத்தட்ட இரண்டாயிரம் வருஷத்துக்கும் மேலாக இவர் கட்டிய இந்த கல்லணை ஏகப்பட்ட பேர் வாழ்க்கைக்கு உதவியா இருந்திருக்கு. உலகத்திலே முதல் முறையாக இவ்வளோ பெரிய கல்லணை தமிழ்நாட்டுல மட்டும்தான் கட்டியிருக்காங்கன்றது எல்லாம் பெருமை மட்டும் இல்லைங்க, ஒரு கம்பீரத்தையும் தருது. எனவே இதே மாதிரி தொடர்ந்து நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோலாம் வந்துட்டே இருக்கு. அதுக்கு நீங்க Vasanth TV க்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.